ஏதோ ஒரு வகையில் நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, பாக்கியவான்களாக இருக்கிறோம். ஏதோ ஒரு வகையில் நம்மை அரவணைத்துக் கொள்ள, நமக்கு உடல் சூட்டை தர நம்முடைய உறவினர்கள், அப்பாக்கள், அம்மாக்கள், மனைவிகள், காதலிகள் அப்படி எல்லோரும் இந்த உலகத்தில் நிறைந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த பொருளீட்ட வேண்டும் என்கிற ஒரு ஆசையில் அனாதைத்துவமாக நிலப்பரப்பை இழந்து, மனிதர்களை இழந்து, கால்நடைகளை இழந்து, திருவிழாக்களை இழந்து மைக்ரேட் ஆகிக்கொண்டிருக்கிற மனிதர்களை பற்றி இன்னும் 1000 படைப்புகள் இந்த உலகத்தில் எழுதப்பட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். திருவண்ணாமலையில் இரவு 12 மணிக்கு போய் பார்த்தால் ஒரு 100 குடும்பத்துக்காரர்கள் பிளாட்பாரத்தில் படுத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த 100 குடும்பமும் திருவிழாக்களை இழந்து, அங்காளி பங்காளிகளை இழந்து, தான் வளர்த்த நாய்களை இழந்து, கால்நடைகளை இழந்து, மாடுகளை இழந்து, பசுமாட்டை இழந்து பெங்களூருக்கு பஸ் ஏற காத்துக் கொண்டிருக்கிறார். அடுத்த நாள் காலையில் பெங்களூர்ல போய் சிட்டி ரவுண்ட் மார்க்கெட்டில் அவர்கள் இறங்கினால் எங்க டாய்லெட் போவாரும் தெரியாது, எங்க குளிப்பார்கள் என்பதற்கான எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆனால் மனித வாழ்க்கை உங்களை துரத்தி கொண்டே இருக்கிறது. 8 திக்கிலும் மத யானைகள் என்று உங்களை பார்த்து கொண்டே இருக்கின்றது. இந்த மத யானைகள் துரத்துகிற இந்த மனித வாழ்க்கையை எழுதுவதற்கு இந்த உலகத்தில் எழுத்தாளர் மட்டும்தான் இருக்கிறார். அதனால்தான் எப்பொழுதுமே எழுத்தாளன் ஒரு அரசு அதிகாரியை விட, ஒரு அரசாங்கத்தினுடைய முதல்வரை விட, ஒரு இந்தியாவின் ஜனாதிபதியை விட, இந்தியாவின் பிரதமரை விட கொஞ்சம் உயரமான இடம் அவனுக்கு தரப்பட வேண்டும் என்று கருதுகிறேன். நன்றி.